திண்டுக்கல் மாநகராட்சி பணியாளர்கள் மற்றும் அலுவலர்கள் ஒன்றிணைந்து முருக பக்தர்களுக்கு சிறப்பு அன்னதானத்தை வழங்கினர். திண்டுக்கல் மாவட்டம் அருள்மிகு பழனி தண்டாயுதபாணி தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் அரோகரா கோஷம் முழங்க திண்டுக்கல் வழியாக பழனி செல்வார்கள். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இவ்வழியே நடைப்பயணமாக செல்வார்கள். திண்டுக்கல் மாநகராட்சி அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் ஒன்றிணைந்து கடந்த 5 வருடங்களாக முருக பக்தர்களுக்கு சிறப்பான அன்னதானத்தை வழங்கி வருகின்றன. இந்த வருடமும் மாநகராட்சியினுடைய மேயர் இளமதி ஜோதி பிரகாஷ் அவர்கள் சிறப்பு அன்னதான விழாவினை தொடங்கி வைத்தார். அவருடன் மாநகராட்சியினுடைய மாமன்ற உறுப்பினர் மார்த்தாண்டம் மற்றும் ஸ்டெல்லா மேரி, பணியாளர்கள், அலுவலக பணியாளர்கள் என ஏராளமானோர் இந்த அன்னதான விழாவில் கலந்து கொண்டனர். ஏராளமான முருக பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று இந்த சிறப்பு அன்னதானத்தை பெற்று சென்றனர்.
முருகா முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா.